நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு குறித்து வருகிற இருபத்தெட்டாம் தேதி திமுக காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்தும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தொகுதி பங்கீட்டு குழுவினரை இருபத்தெட்டாம் தேதி மாலை சந்திக்கிறது காங்கிரஸ் குழு என்றும் அண்மை செய்தியாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது வரும் வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக காங்கிரஸ் குழு வந்து வரும் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை வருகிறது. அன்றைய தினம் மாலை மூன்று மணி அளவில் அதாவது திமுகவில் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். அதாவது இது முதற்கட்டமான பேச்சுவார்த்தை. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியானது மூத்த தலைவர் முகுல் வாஸ்னிக் தலைமையில் ஒரு குழுவை அமைத்திருக்கிறது. அந்த குழுவில் முன்னாள் முதலமைச்சர்கள் அசோக் கெலாட், பூபேஷ் பாகல், அதே போன்று முன்னாள் மத்திய அமைச்சர் சல்மான் குர்ஷித், மோகன் பிரகாஷ் உள்ளிட்டவர்கள் அடங்கியிருக்கிறார்கள். திமுகவும் வந்து ஏற்கனவே ஒரு குழுவை வந்து கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக அமைத்திருந்தது. நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு, அதே போன்ற அமைச்சர்கள் கே என் நேரு, ஐ பெரியசாமி, அமைச்சர் பொன்முடி, திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா, அதே போன்று மாநிலங்களவை குழு தலைவர் Tiruchi Siva, M R K Panneerselvam உள்ளிட்டோர் அடங்கிய ஒரு குழுவை அமைத்திருக்கிறது. இந்த குழுவுடன் காங்கிரஸ் கட்சியானது முதற்கட்ட பேச்சுவார்த்தைகளை வந்து நடத்துகிறது. தற்போது தமிழ்நாட்டில் கடந்த பல தேர்தல்களாக சட்டமன்ற தேர்தலாலும் சரி நாடாளுமன்ற தேர்தலிலும் தொடர்ந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி வைத்து தேர்தலை தொடர்ந்து சந்தித்து வெற்றி வாகை சூடி வருகிறது. அந்த வகையில் இந்த கூட்டணி வந்து நாடாளுமன்ற தேர்தலிலும் தொடர்ந்து நீடிக்கிறது. எனவே தமிழகத்தில் தொகுதி பங்கீடு உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து பேசுவதற்கும் தேர்தல் நிலவரங்கள் குறித்து பேசுவதற்குமாக இந்த முதல் கட்ட ஆலோசனை நடைபெறுகிறது. இந்த ஆலோசனையின் போது முக்கியமாக தமிழகத்தில் எப்படி தொகுதிகளை பங்கீடு செய்வது என்பது தொடர்பாக முக்கிய ஆலோசனை நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது முதற்கட்ட பேச்சுவார்த்தை என்பது குறித்து குறிப்பிடத்தக்கது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு திமுக தலைவருடனும் இந்த குழுவானது பேச்சுவார்த்தை நடத்தி இறுதி முடிவுகளை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் தற்போது சூடுபிடித்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த பேச்சுவார்த்தை வந்து நடைபெறுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் பிப்ரவரி இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே உடனடியாக தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடர்பாகவும் தொகுதி பங்கீடு தொடர்பாகவும் விரைந்து முடிவு எடுப்பதற்கான பேச்சுவார்த்தை வந்து வரும் இருபத்தெட்டாம் தேதி மாலை மூன்று மணிக்கு தொடங்க இருக்கிறது. சந்தியா.
கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால் முருகன்.